வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. Allopathy மருந்துகளை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வீடியோவுக்கு லைக்ஸ், கமெண்ட், ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் betahistine. இதோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா betahistine eight M G, பதினாறு M G, O D twenty four, O D நாற்பத்தி எட்டு, இந்த நாலு வகையான ஸ்ட்ரென்த்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. Brand name Betavert Vertin. Betahistine என்பது vertigo வுக்கு பயன்படுத்தப்படும் மருந்து வகையாகும். vertigo என்பது தலை சுற்றுதலின் ஒரு பகுதியாகும். இது பெரும்பாலும் காதுகளின் பிரச்சனைகளால் வருகிறது. இதனால் காதுகளில் உள்ள திரவங்கள் ஏற்றத்தாழ்வு உண்டாக வழிவகுக்கிறது. ஒரு நபரை சுற்றி பொருட்கள் இல்லாத போது இந்த vertigo ஏற்பட்டால் அந்த பொருட்கள் நகரும் தன்மையில் உள்ளதை அவர் காண்பார். சில நிமிடங்களில் அந்த தாக்கம் குறைந்துவிடும். இந்த vertigo என்ன என்ன காரணங்களால் உண்டாகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். மொத்தம் நாலு வகையான காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு bppv அப்படின்னா என்ன? பினைன் பேராக்சிமால் பொசிஷனல் vertigo. ஒரு நபரை சுற்றி இல்லாத பொருட்கள் சுற்றும் நிலை. இது பொதுவாக முதியவர்களிடையே காது நரம்புகளில் கால்சியம் கார்போனேட் கழிவுகள் தேங்கும் போது இந்த bppv நிலை உண்டாகிறது. ரெண்டாவது மெர்னியர்ஸ் நோய். இது செவிப்புலன் திறனை பாதிக்கும் உட்புற காதுகளின் வியாதியாகும். இது தலை சுற்றுதலுக்கு வழிவகுக்கிறது. மூணாவதாக வெஸ்டிபுலார் ஒற்றை தலைவலி. தலை சுற்றல் மற்றும் தலைவலி ஏற்படுவது வெஸ்டிபுலார் ஒற்றை தலைவலியின் பொதுவான அறிகுறியாகும். இது அனைத்து வயதினருக்கும் ஏற்படலாம். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக பிரகாசமான வெளிச்சம் மற்றும் அதிக சத்தத்தை விரும்புவதில்லை. இதனால் செவிப்புலன் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதில்லை. நாலாவதாக லாபிரிந்திடிஸ். இது ஒரு வகை பாக்டீரியா தொற்று காரணமாக ஏற்படும் சிக்கலாகும். உடலின் சமநிலை நரம்பை பாதிக்கிறது. இது பாதிக்கப்பட்டவரின் காது கேட்கும் திறனை குறைக்கிறது. இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா உடல் நிலையற்றதாக அல்லது சமநிலையற்றதாக இருப்பது போன்ற உணர்வு, உயரமான இடங்களுக்கு செல்வதில் பயம் கொள்ளுதல், செவிப்புலன் திறன் குறைவது, மயக்கம் உண்டாகி கீழே விழும் பயம் அதிகரிக்கும், அதிக சத்தம் காரணமாக தலைவலி உண்டாகிறது. இது எல்லாமே அதோட சிம்டம்ஸ் ஆகும். இந்த betahistine என்பது ஹிஸ்டமைன் அனலாக் ஆகும். ஹிஸ்டமைன் அனலாக்னா என்ன? ஹிஸ்டமைன் அனலாக் என்பது உள்காதில் உள்ள இயற்கை பொருளான ஹிஸ்டமினின் விளைவை அதிகரிக்கும் ஒரு மருந்து. இந்த betahistine என்பது ஹிஸ்டமைன் அனலாக்கு ஒரு உதாரணமாக உள்ளது. உள்காதில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் இது செயல்படுகிறது. இது அதிகப்படியான திரவத்தின் அழுத்தத்தை குறைக்கிறது. இந்த திரவம் மூளைக்கு குமட்டல், தலை சுற்றல் அல்லது சுழலும் உணர்வுகளை ஏற்படுத்தும் சமிக்ஞைகளை அனுப்பலாம். இந்த betahistine மருந்து கூடுதலாக உள்காதில் இருந்து மூளைக்கு அனுப்பப்படும் நரம்பு சமிக்ஞைகளை குறைத்து மெர்னியர் நோயின் அறிகுறிகளை போக்குகிறது. இதோட பக்க விளைவுகள் பார்த்திங்கன்னா தலை சுற்றல், தலைவலி, வாந்தி, குமட்டல். இந்த betahistine dosage பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் dosage எயிட் எம்ஜி, பதினாறு எம்ஜி. இந்த பதினாறு எம்ஜி ஒரு நாளைக்கு மூணு வேளை எடுத்துக்கொள்ளலாம்.